டேய், உங்களுக்கெல்லாம் மனசாட்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாதா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்றதால அந்த மனசாட்சியை கழட்டி கழட்டி எங்கேயாவது அடகுடு வச்சுட்டு போயிட்டீங்களா? புரியவே இல்லை. சுபிக்ஷா ஒஸ்ட் பர்ஃபார்மரா? சத்தியமாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு டீம் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸை இன்னைக்கு வாங்கியிருக்கு, அடுத்த வார கேப்டன்சி டாஸ்கில் வந்து பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தகுதியை அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முதல் முக்கிய காரணமே சுபிக்ஷா தானே. அவங்க தானேங்க அந்த நெக்லஸை எடுத்ததே. அதுக்கப்புறம் தானேங்க பிரஜன் கிட்ட கொடுத்தாங்க. பிரஜன் எடுத்துகிட்டு போய் மேலே போட்டு விட்டாப்ல. அது எவ்வளோ முதல் முக்கிய காரணமாக இருந்தது. அப்படி என்னதான் நீங்கள் ஆக்டிவிட்டி ஏரியாவை லாக் பண்ணி நீங்கள் உள்ளே எல்லாரையும் வந்து அடித்து வச்சிருந்தாலும் அவ்வளோ வேகமாக ஓடி வரணும்ல. வேகமாக ஓடி வந்து அதை எடுத்து இருக்கிற மாதிரி நடித்து அதை பிரஜன் கிட்டே கொடுத்து பிரஜன் எடுத்துகிட்டு போய் வச்சு வச்சு ஓகே பிரஜனை நீங்கள் ரெகக்னைஸ் பண்ணிட்டீங்க ஓகே, ஆனால் சுபிக்ஷாவை பண்ணவே இல்லையடா. அந்த பொண்ணு பாவம் இல்லையா? ஒரு டீமையே வந்து காப்பாற்றிருக்காங்க அவங்க ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் கனிக்கு வந்து கொடுக்குறீங்க தூக்கி, புரியவே இல்லை எனக்கு. அரோராவுக்கு தூக்கி கொடுக்குறீங்க. அரோரா ஓகேங்க, இவங்க ட்ரை பண்ணாங்க. மாடர்ன் சினிமா ட்ரை பண்ணும்போது கீழே விழுந்து ட்ரை பண்ணி அந்த நெக்லஸை புட்டிங்க எடுத்து சொல்லப்போனால் நெக்லஸை நாங்கள் வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியாக வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கே வந்து கொண்டு போயிருந்தாங்க. ஓகே, நீங்கள் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, நீங்கள் பெஸ்ட்டு பர்ஃபார்மருங்க, நாங்களே ஃபயர் விட்றோங்கங்க. சத்தியமாக நீங்கள் மக்களை நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்ன பிளானிங் போட்டாலும் என்ன எது இருந்தாலும் கூட அவங்க எஃபர்ட் போட்டாங்களா இல்லையா, கஷ்டப்பட்டாங்களா இல்லையா, இவ்வளோ அதாவது எத்தனை பேர் வந்து நாமினேஷனில் வராமல் வந்து தப்பிச்சதுக்கு அவங்க ஒரு முதல் முக்கிய காரணமாக இருக்காங்களா இல்லையா? அப்போ அவங்கள போய் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போடுறீங்க, புரியவே இல்லை. ஒரு பக்கம் அமித் எல்லாம் அல்றானுங்க மக்களே, அல்றாரு லிட்ரலா. டேய், நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், அந்த கெட்டப்பை போட்டா வந்து நான் அந்த என்ன சொல்கிற கட்டப்பொம்மைனா என்னது, சாரி கர்ணன், அந்த கெட்டப்பை போட்டா பிறந்து முடிச்ச அளவுக்கு அந்த கேரக்டர்ல வந்து இருக்க ட்ரை பண்ணார். அதெல்லாம் தாண்டி அந்த நெக்லஸை திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ தேவடு காத்துட்டு இருந்தார் தெரியுமா? நைட்டு பகலாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாப்புல. திவ்யா அத்தனை பேருக்கு சமைச்சு போட்டு சாப்பாடை கொடுத்து அவங்க ஒரு மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுக்கப்புறம் சண்டை போட்டு ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு டிஃபென்ஸை வந்து எடுத்து அத்தனை விஷயங்கள் பண்ணாங்க. அவங்கள ஃபஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டாங்க. அந்த அந்த அக்கா அழுது திட்டுது எல்லாரையும். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அது கனி மட்டும் தான், மற்ற யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுச்சு ஒரே வார்த்தையில். அமித் எல்லாம் நிஜமாக சொல்கிறேங்க, அவர் எவ்வளோ எஃபர்ட் போட்டார் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா? அந்த மனுஷனை போய் நீங்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போடுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன் டேய், மனசாட்சியே கிடையாதுங்க. அவங்களாம் லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது எந்திரிச்சு, டேய் நான் எவ்வளோ வேலை பண்ணியிருக்கேன், என்னென்னமோ நான் வந்து பண்ணியிருக்கேன், ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நீ வந்து சுத்த என்னை ஒஸ்ட்டு பர்ஃபார்மரில் போட்டிங்களான்னு எவ்வளோ ஃபீல் பண்ணி வந்து பேசுகிற, தனியாக போய் அழுதுட்டுருக்காருங்க, ஒருத்தர் கூடவோ எனக்கு சொல்ல வரல அப்படின்னு சொல்லி சுபிக்ஷாவெல்லாம் போட்டு தடை விட்றாங்க. ஐயோ என்ன பண்ணுறது, என்ன கூட தான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக போட்டானுங்க, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஒஸ்ட்டுடா சுவாமி, ரியலாக சொல்கிறேன். இது ஒரு பக்கம், இந்த பக்கம் இந்த சினாரியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடர்ன் சினிமா சினாரியோ பார்த்தீங்க அப்படின்னா, விடு, ஒஸ்ட் பர்ஃபார்மர் தானே, ஜெயிலுக்கு தானே வீடு, இதெல்லாம் சகஜம் தானேப்பா, நம்ம இதுக்கு என்னங்க அவ்வளோ போய் என்ன ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நம்ம ஒஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோம் அதனால கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் ஜாலியாக ஏற்றுக்கிட்டு இருக்கானுங்க. இதில் பார்வதி மட்டும் தான் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி வந்து பேசினாங்க. என்ன தெரியுமா பேசினாங்க? ஏங்க அரோரா வந்து நெக்லஸை கையில் வச்சுட்டு இருந்தாங்க, அவங்க வந்து நெக்லஸை வைக்கவே கிடையாது கடைசி நேரத்தில். ஸோ அப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறீங்க, அதை பற்றியெல்லாம் யாருமே பாயிண்ட் பண்ணி பேசவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. அது ஆக்சுவலாக நல்ல கேள்வி. டாஸ்க்லேயே அது வராதுல்ல, அது ரூல்ஸை மீறுற மாதிரி தானே அர்த்தம். ஆனால் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் பெஸ்ட்டு கொடுக்குறீங்க, அதை பற்றிலாம் நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து பேசியிருந்தாங்க. அது கரெக்டான ஒரு பாயிண்ட்டு. சரி, இதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேங்க, சத்தியமாக சொல்கிறேன். சபரி பெஸ்ட்டு பர்ஃபார்மரில் சபரிநாதனை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஓகே, அவ்வளோ அருமையான பிளான் பண்ணி சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி ஜனா மாதிரி வாழ்ந்தார் பாருங்க. அப்படியே அந்த குகைக்குள்ளே வேற மாதிரி ஒரு வாழ்க்கைங்க அது. சத்தியமாக யாராலையும் அந்த கேரக்டர் அப்படி பண்ணியிருக்கவே முடியாது. அவருக்கு கொடுத்தாங்க பாருங்க பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி. ஆனால் போங்கடாங்கன்னு சொன்னீங்களா? ரியலாக சொல்கிற மக்கள் என்ன பண்ணிட்டான் அவன்? ஒன்றுமே பண்ண, லிட்ரலாக எதுவுமே பண்ண கிடையாது. ஃபஸ்ட்டு டே பிளான் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இப்படி அப்படி. இவங்களுக்கு வந்து நிஜமாகவே நான் ஒன்று சொல்லிட்டா, ரியலாகவே சாண்ட்ரா, அதுக்கப்புறம் பார்வதி, வியானா இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய டீமில் வந்து எஃப்ஜே அவர்கள் போட்டதுனால எஃப்ஜே அவர்களும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அதே போல் சபரிநாதனை போட்டதுனால சபரிநாதனும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ரியலாக சொல்கிறேன் நான், அவங்களுக்கெல்லாம் இந்த டாஸ்கில் சத்தியமாக சொல்கிற விருப்பமே கிடையாது ரெண்டு பேருக்கும். அப்படிப்பட்ட ஆட்களை வந்து அந்த டீமில் போட்டு அந்த டீமையே நார் அடிச்சு விட்டானுங்க மொத்தமாக போட்டு. கம்ருதீனும் வினோத் அவர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாங்க. மற்றபடிக்கு பெண்கள் என்னங்க பண்ண முடியும்? அவங்க வந்து பிளானை போட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், நைட்டு இப்போ தான் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி தான் வந்து மக்களை பண்ணாங்க. என்ன மக்களே, சபரிநாதன் பெஸ்ட்டு பர்ஃபார்மர். ஏங்க அவங்க வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா அது வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிடுவோம், அது ரூல்ஸை வந்து நம்ம விதி மீறுவோம் அப்படின்னு தெரியுமா இல்லையா சபரிக்கு? அங்கே ஒரு பெரிய வந்து பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு, அதுக்கிடையில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கானுங்க. அந்த நேரத்தில் வந்து கையை வச்சு அந்த நெக்லஸை வந்து திருடுறீங்க, கொஞ்சம் கூடவா சென்ஸ் இல்லை உங்களுக்கு? என்னங்க மக்களே, இப்படிப்பட்ட ஒரு ஆள் மொத்த ஆட்டத்தையுமே கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த ஆள் இருந்திருந்தா எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும் உள்ளர. சொல்லுங்க பார்க்கலாம். சாண்ட்ரா அவர்களும் ரம்யா அவர்களும் நைட்டோட நைட்டாக தேவடு காத்துருந்தது, எவனாவது எழமாட்டானா, எப்படியாவது வந்து அதை எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தானுங்களே. அப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் விட்டுட்டு சபரிக்கு போய் பெஸ்ட் பர்ஃபார்மரா? கடவுளே சாமி, இதுக்கு வந்து எஃப்ஜேக்கே கொடுத்துருந்துருக்கலாம். ரியலாக சொல்கிறேன், அவனாவது ஆனஸ்ட்டாக வந்து ஆமானா எதுவும் பண்ணல, நான் தூங்கிட்டு தான் ஒத்துக்கிட்டான். ரியலாக சொல்கிறேன்.
அப்பா சபரி பண்ண கோமாளித்தனத்துக்கு பெஸ்ட் பிளேயர். அப்பா சாமி. சரி அதெல்லாம் விடுங்க. அதுக்கடுத்தா பாருங்கள், பிரஜன் அவர்கள் பெஸ்ட் பிளேயர், அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் பெஸ்ட் பிளேயர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் பெஸ்ட் பிளேயர், கனி அவர்கள் best player, okay Sabarinathan best player and finally Aurora best player. இந்த டீமில் நீங்கள் இன்னொரு தடவை யோசிச்சு பாருங்கள், விக்ரமுடைய டீமில் கனி அவர்கள் அப்படி என்ன பண்ணிட்டாங்க? பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எப்படி பேசினாங்க? என்ன விக்ரம் நல்லா இருக்கீங்களா அப்படின்றத, என்ன விக்ரம் நல்லா இருக்கீங்களா, விக்ரம் கோபால் என்னால் முடியல இப்படி தான் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு கனியாக பேசிட்டு அதுக்கப்புறம் ஓ my God நமக்கு இதில் இருக்கோம்ல, கேரக்டரில் இருக்கோம்ல, ஓகே ஓகே அப்போது இப்போ நம்ம பேசலாம். உடனே ஸ்லோவாக பேசினாங்க அப்படின்னா ஸ்லோவாக பேசிட்டு கடைசியாக ஒரு கோபாலை சேர்த்துட்டாக்கா அவங்க கேரக்டரில் இருந்தாங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்றது அர்த்தமாக. என்ன மக்களை கொடூரம், சுபிக்ஷாவை விடவா அதிகமாக பண்ணிட்டாங்க கனி? புரியல எனக்கு, ரியலாகவே எனக்கு புரியல. கனி எதுவுமே பண்ணல அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, ஆனால் சுபிக்ஷாவை விட அதிகமாக பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பதில் தெரிஞ்சாக்கா தயவு செய்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். மற்ற 10 பேர் மக்களே, 9 பேர் சாரி 6 பேர் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்கலாம், ஓகே இஷ்டம் போல் வந்து இருக்கலாம். 10 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலில் வந்து இருக்காங்க. ஜெயில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அவர்கள் இன்னொரு ட்விஸ்ட்டை வந்து வச்சுட்டாப்புல. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கழுத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இது மாட்டிக்கணும், அந்த போர்டு, ஓகேங்களா, போர்டா பலகை. அந்த பலகையில் நான் என்ன பண்ணேன், நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு எழுதி அவங்களுக்கு அவங்களே வந்து மாட்டிக்கிட்டு போயிடணும், ஓகேவா. ஸோ இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரியலாக நீங்கள் சொல்லுங்கள், இந்த 6 பேர் கொண்ட குழு இருக்குல்ல பெஸ்ட் பர்ஃபார்மராக, இதில் எத்தனை பேர் டிசர்வ்டு, எத்தனை பேர் டிசர்வ்டு இல்லை அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இவங்கெல்லாம் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்திருந்திருக்கலாம் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.